நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள்.
என்னடா சொல்ல போற?
நாம் தமிழர் கட்சியுடைய வளர்ச்சி இனிமேல் தான் 3 மடங்கு அதிகரிக்கும்.
ஆஹா, அவனேதான்.
நாகை ஒன்றியத்திற்கு உட்பட்ட வடக்கு பொய்கை நல்லூர், தெற்கு பொய்கை நல்லூர், செல்லூரைச் சேர்ந்த நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்த 1000த்திற்கும் மேற்பட்டோர் அக்கட்சியிலிருந்து விலகி தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்தனர்.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
நாம் தமிழர் கட்சியில் ஒரு 7 ஆண்டுகளாக அரூர் தொகுதி தலைவராக நான் பணியாற்றி வருகிறேன். 7 ஆண்டுகளாக நான் பயணித்த அந்த காலகட்டங்களில் பல்வேறு வெறுப்பு வெறுப்புகளுக்கு இணங்க கனத்த இதயத்துடன் நாம் தமிழர் கட்சியை விட்டு விலகுவதாக முடிவெடுத்திருக்கிறேன்.
இது யாரு அடுத்த குரூப்பா?
ஏன் விலகுகிறோம் என்ற ஒரு கேள்வி எழலாம். அதே மாதிரி ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் என் ஒரு அன்பான வேண்டுகோள், தருமபுரியில் கூண்டோட நாம் தமிழர் கட்சி கலைப்பு என்கிற தலைப்பு எனக்கு உடன்பாடு இல்லை. ஏனென்றால் தருமபுரியில் கூண்டே கிடையாது நாம் தமிழர் கட்சிக்கு. இப்போ இருக்கின்ற உறவுகள் மட்டும்தான் தருமபுரியில் நாம் தமிழர் கட்சிக்காக கடந்த 10 ஆண்டு காலமாக பணியாற்றியவர்கள்.
ஆரம்பத்திலே உனக்கு அறிவு இருந்திருக்கணும். இப்ப வருத்தப்பட்டு என்ன பிரயோஜனம்? சரி சரி, வா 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 வா.
நாம் தமிழர் கட்சியினுடைய தொகுதி தலைவர் நான், அரூர் சட்டமன்ற தொகுதி. இப்போ நம்ம கட்சி விட்டு விலகுவதற்கு காரணம், seeman அவர்கள் கொள்கையும் கோட்பாடுகளையும் ஏந்தி வரும்பொழுது நாம் அவரை இணைஞ்சோம். இப்போ அந்த கொள்கை கோட்பாட்டிலிருந்து விலகி இருக்கின்ற, ஆளுகின்ற இல்லை ஆளப்போகின்ற ஆண்ட தலைவர்களை மிகவும் கொச்சைப்படுத்தும் விதமாக பேசுவதும்.
ஏன் 20 வருஷமா கோமால இருந்தியா?
எதுக்கு எந்திரிக்கிற, உட்காருப்பா.
சில சாதிகளை நான் சாதியை ஒழிக்கின்றேன் என்று சாதிகளை தரந்தாழ்த்தி பேசுவதும்,
ஜாதி பார்த்து போடும் ஓட்டு
ஆத்தாடி ஆத்தா
எனக்கு தீட்டு தமிழ் நெஞ்சங்களே அப்படின்னு இங்க அந்த யோக்கியனை தான் தெரியும்.
சந்துரு
பாத்தீங்களா?
கருப்புலி வீர வராரு, நம்ம மக்களோட பேர வராரு, புலித்தேவ போல வராரு, அவர் ஆள வராரு.
ஜாதி பார்த்து போடும் ஓட்டு எனக்கு தீட்டு, நான் ஜாதி பெருமை பேச மாட்டேன்னு சொல்றல. அப்புறம் என்ன மானாவுக்கு அங்க முதலியார்களை பத்தி நீ அவ்வளவு உயர்த்தி பேசணும்? அப்ப அப்படி பேசினா தான் அங்க உள்ள அந்த முதலியாரோட ஓட்டை வாங்க முடியும் அப்படிங்கிறதுனால இந்த வேலையை நீ பாக்குற நீ.
பாஸ், அப்ப நம்ம காட்டையும் கொடுக்குறோம் கூட்டையும் கொடுக்குறோம் பாஸ்.
அப்ப என்னன்னாக்கா அவங்க கேண்டிடேட் யார் தெரியுமில்ல? நாம் தமிழர் கட்சி கேண்டிடேட் செங்குந்த முதலியார் ஜாதியை சேர்ந்த ஒரு பெண்ணு தான் கேண்டிடேட்.
என்னடா சொல்ற? என்ன சொல்ற?
நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு கட்சியை கட்டமைக்கும் போது மாற்று மொழி, அதாவது மொழி வாரியான பிரச்சனைகளை நடந்து முடிந்த ஈரோடு இடைத்தேர்தலில் நீங்கள் பேசிய பிறகு அரூர் சட்டமன்ற தொகுதியில் 3 இடத்தில் நமது கட்சிக்கு ஒரு கிராமத்தில் 200 வாக்குகளை செலுத்தின அந்த ஊரில் உங்களுடைய கொடிக்கம்பத்தை வெட்டி எறிஞ்சிட்டாங்க.
அத்தே, கண்ணுல பட்டிருந்தா என்ன ஆயிருப்பேன்? தார் ஆயிருப்போமே.
நாங்கள் மேலும் கட்டமைக்க முயற்சி செய்யும் போது அதற்கான வாய்ப்பே கிடைக்கல. நீங்கள் அடுத்த அடுத்த கட்டமாக பேசுகிற எல்லாமே வந்து பிரிவினவாதம், மொழியினவாதம் தான். தமிழ் தேசியம் என்ற அளவில் நீங்கள் பேசுகிறது, நீங்கள் தமிழ் தேசியம் பேசுகிறீங்க, இருந்தாலும் மாற்று மொழிக்காரர் நம்ம கட்சியில் இணைஞ்சாங்க, இணைஞ்சு இருக்கிறாங்க. நீங்கள் அன்றைக்கி பேசுகிற அந்த பேச்சு கட்டமைப்பை பார்த்தா பூர்த்தியமாக சிதைக்கிறதுனால நம்ம இதில் பயணித்து பயன்பாடு இல்லை அப்படின்ற ஒரு சூழ்நிலைக்காக நம்ம இந்த கட்சி விட்டு விலகிறோம்.
ஷாலினி, எவ்வளவு முக்கினாலும் நடக்காது.
நாங்கள் மீண்டும் ஒரு திரை கவர்ச்சியை பார்த்து செல்லப்போவதில்லை. ஏன்னா இவரும் விஜய் மட்டும் திரை கவர்ச்சியில் இருந்தவர், இவர் விஜய் நடிகர், எங்கள் அண்ணன் seeman வந்து இயக்குனர். நாங்கள் நடிக்க வைக்கிற இயக்குனர்கிட்டே இருந்துட்டு தான் வர்றோம். அதனால் நடிகரை பார்த்து நாங்கள் கட்சி விட்டு விலக வேண்டிய அவசியம் இல்லை. சரியாகும் சரியாகும்னு பார்க்குறோம், இது சரியாகிற மாதிரி தெரியல, அதனால் விலகிறோம்.
நாம் தமிழர் கட்சியுடைய வளர்ச்சி இனிமேல் தான் 3 மடங்கு அதிகரிக்கும்.
நீ வேற என்ன நடந்தது தெரியாம பேசிட்டு.
என்னோட சேர்ந்து விலகிறது வந்து அரூர் சட்டமன்ற தொகுதியில் இருக்கிற தொகுதி பொருளாளர் சுரேஷ், தொகுதியினுடைய துணை செயலாளர் வேடியப்பன், இணை செயலாளர் முருகேசன், பாப்பிரெட்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதியினுடைய பொருளாளர் ஜெயக்குமார். தற்போது இப்போ விலகிறோம். மீதி இருக்கிற உறுப்பினர் உறவுகள்லாம் நிறைய விலகிறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. இங்கே வர முடியல அவங்க.
நாங்கள் இதெல்லாம் கிளம்புறது நிறைய பேர் கட்சி விட்டு
ரொம்ப திட்டவும் முடியல. அளவுக்கு மேலே வேணா வேற ஏதாவது வார்த்தையை பேசி விட்டுருமோன்னு வேற பயமா இருக்கு.
அப்படி கிடையாது, நானும் கிளம்புறேன்.
ஒரு தமிழன் அவர் வந்து தடுமாறிடக்கூடாது, தடுமாற்றம் அடைஞ்சிட்டாரு, அவரை வழி நடத்துறவங்க அதான் அண்ணன் seeman சொன்னாங்க.
புள்ளி விவர புள்ளின்னு உங்களை மாதிரி ஆட்களையும் சொல்றாரு. புள்ளி விவர புள்ளிகள்லாம் சிலர் எல்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் எல்லாம் தெரிஞ்சுதான் நான் வந்து இனி பின்வாங்க மாட்டேன், நான் தெரிஞ்சுதான் வந்திருக்கேன் இந்த இடத்துக்கு அப்படின்றாரு.
இந்த மாதிரி அல்ல கைகளுக்கெல்லாம் என்னால பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது.
சரி, அது வரட்டும், வரும்போதே தடுமாறி வரீங்களே, உங்களை திருத்திக் கொள்ளுங்கன்னு நாங்க சொல்றோம்.
ஏன்னா 28, 29ஆம் தேதியில நீங்க போட்ட வீடியோ, நீங்க பேசின வீடியோவுக்கும் இன்னைக்கும் வேற மாதிரி இருக்கு. எனக்கு கன்ஃபியூஸ் ஆகுது. ஏன்னா நீங்க எப்படி பேசுனீங்க ஆரம்பத்துல, இன்னைக்கு எப்படி பேசுறீங்க?
என்னடா இல்ல தண்ணி கிண்ணி போட்டிருக்கியா?
இல்ல ஒரு பேச்சுக்குப்பா.
ஏன் இப்படி பேச்ச மாத்தி மாத்தி பேசுற?
சத்தியமா சொல்றேன், அங்க ஒருத்தர் கூட்டத்துல கத்துறான், தளபதி தளபதி ஒரு பாட்டை மட்டும் பாடுங்க தளபதிங்கிறான்.
விரக்தியின் உச்சத்துல இருக்கீங்க போல தெரியுது. எதிர்பார்த்து ஏமாந்து போனவங்களா நீங்க?
கரெக்டா கட்டுவிட்டா.
மாநாட்டுல பேசினதுல 4-5 இடங்கள்ல seeman அவர்கள் தான் அவர் நேரடியா தாக்குறாரு.
உன்னையெல்லாம் நான் மனுஷனாவே மதிக்கிறது இல்லடா, மயில்கல் ரேஞ்சுக்கு தான் மதிக்கிறேன்.
தமிழ்நாட்டுல கத்தி கத்தி பேசுறதெல்லாம் புரட்சின்னு நினைச்சிட்டு இருக்காங்க, அதெல்லாம் நமக்கு வராது ப்ரோ. தமிழ்நாட்டுல ஆவேசமா பேசுறது அவர் கத்திங்கிறாரு. ஆவேசமா பேசுற தலைவர் யாரு? ஆவேசமா பேசுற ஒரே தலைவர் அண்ணன் seeman அவர்கள் தான்.
என்ன மாதிரினா ஃபுல் டெரரா
பைத்தியம்.
ஆவேசமா பேசுறோம்னா வலி. ஈழத்துல வந்து 1.5 லட்சம் மக்கள் இறப்ப கண்ணுக்கு முன்னாடி பார்த்தவர் ஒரு வேதனையில கத்துறாரு.
தலைவர் பிரபாகரன் அவர்கள் உயிர் கொடுத்து போராடிட்டு இருந்த நேரம் தலைவர் பிரபாகரன் அவர்கள் மேலதான் உன்னோட கான்சென்ட்ரேஷன் இருந்துச்சுன்னா எத்துக்கடா மயிர உனக்கு நான் அப்ப தேவைப்பட்டேன்.
பொண்டாட்டி, மாமாவை நீ நல்லதா நினைக்காத.
என்ன மாமா இப்படிலாம் சொல்றீங்க?
கிண்டல் பண்ணிட்டாருன்றீங்க.
100 விழுக்காடு கிண்டல் பண்றாரு.
நான் ஒரு முளை கயிறு தருகிறேன், அதை வாங்கி கொண்டு போய் ஒத்த புளிய மரத்தில் தூக்கில் தொங்குங்கள்.
நாளைக்கே விஜய் அவர்களுக்கு இல்ல அவர் கட்சி அலுவலகத்துக்கு ஏதோ ரைடு வந்தாலும் நாங்கள் நிச்சயமா ஆதரிப்போம். விஜய் பக்கம் தான் நிற்போம்.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு? மானம் கெட்ட அயோக்கிய பள்ளிகளா, குழப்பத்தை புழுத்த வழிகளா.
உங்களுக்கு நெருக்கடிக்கு, தவறான நெருக்கடிக்கு ஒரு கட்சிக்காரன் கைது செய்யப்படுறாங்க, ஒரு குண்ட சட்டம் பாய்ச்சப்படுதுன்னா முதல்ல வந்து நிற்போம்.
இங்க நிக்கிறியா? நீ நிக்க வேண்டிய இடம் எது இல்ல, போய் கக்கிசிட்ட போய் நில்லு.
Okay boss.
சீமான திரையிலிருந்து வரலங்க, சிறையிலிருந்து வந்தாரு. சிறை தான் சீமான அடையாளப்படுத்துச்சு.
ஏதோ போராட்டம் பண்ணிட்டு மக்கள் போடுறது போயிட்டு அப்படி போன மாதிரி போனதும் பொம்பளை கேஸ்.
இயக்குனர் seeman தமிழ் இனத்தினுடைய தலைவராக வெளியே வராரு.
யாரு? நானு. நீ வேற ஏன்டா நடந்தது தெரியாம பேசிட்டு.
நீங்க உங்களுக்கு தெரியும் நாம் தமிழர் கூட்டம் எப்படி நடக்கும்னு. ரொம்ப சொற்பமான தொகையில ஒரு பிரம்மாண்டமான கூட்டத்தை நடத்த முடியும்னா அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். கொள்கையில seeman அவர்கள் தான் எப்போதும் உச்சத்துல இருக்காரு.
கூறு கட்டவெல்லாம் கொள்கையை பத்தி பேசுறாங்க, நாடே அமைச்சர் எடுத்து போச்சு.
ரஜினி அடிக்கிற அடியில இனி எந்த நடிகனும் அரசியல் பக்கம் தலை வச்சு படுக்க கூடாது அப்படின்னு நீங்க சொன்னீங்க. ஆனால் விஜயை நீங்க வேற மாதிரி கணக்கு போட்டீங்க. விஜய் அவர் ஒரு ரூட்டை பிடிச்சி வரவும்
வரவிடாம வச்சு அடிச்சோம், இவரை வர வச்சு அடிக்கணும்.
உன்னை பார்த்தா குடுக்கிற மாதிரி தெரியலையே, நிறைய வாங்குற மாதிரி தெரியுது.
அப்படியா தெரியுது?
அடிக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டீங்க.
முடிவு பண்ணியாச்சு.
என்ன சுத்துற?
நரி ஊருக்குள்ள வர்றதே தப்பு, இதுல ஊழட்டுக்கிட்டு வேற வருதா?